மழை பெய்தால் இந்த கரிசல் பாதையெல்லாம் இங்கேயே நிற்க வேண்டியதுதான். பாதை மோசமாயிட்டே போகுது. ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பேரூரணி திம்மராஜபுரம், தூத்துக்குடி மாவட்டம். நல்ல கரிசல் பூமி. இதில் முதல் ஸ்கேனு அந்த வடக்கிருந்து கிழக்கிருந்து மேற்க நோக்கி 45 மீட்டர் வச்சுருக்கேன். 175 மீட்டர் ஆழம். இது திம்மராஜபுரம், பேரூரணி திம்மராஜபுரம், தூத்துக்குடி மாவட்டம். இடத்த இப்போ தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஆய்வு பண்ணிக்கும் வர சொல்லிட்டாங்க. கார் இங்கே வந்து சேர்றதே பெரும்பாடாகி போச்சு.
71 38 இல்லையா?
இது ரெண்டாவது ஸ்கேனு.
37.
இதில் தான் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு. இதில் ஒன்றும் அடையாளம் இல்லை.
சார், இப்போ நம்ம அங்கே போட்டது வந்து போர் போட்டாச்சு.
இது நாலாவது ஸ்கேனு. இதில் ஒன்றும் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேனு. இதில் ஒரு சுமாரான அடையாளம் இருக்குது.
இதில் என்ன நம்ம
1, 3, 4 ஸ்கேன்களில் அடையாளம் எதுவும் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு அடையாளம் இருக்குது.
இப்படியா நம்ம இங்கே ஜேசிபி டிரைவர் ஒருத்தர் இருக்கார்.
இது ஆறாவது ஸ்கேன்.
இப்போ தான் பார்த்துட்ருக்கோம் பாயிண்ட்டு.
இது வரைக்கும் உள்ள 5 ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும்தான் அடையாளம் வச்சுருக்கோம். மற்ற இடத்துல ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சுமாரான ஈல்டு தான்,
இப்போ நீங்கள் எங்கே நிற்கிய?
வேறு எதுவும் அடையாளம் வைக்கலை.
நீங்கள் வரணுன்னா இங்கே ஜேசிபி வண்டி ஓடிட்டுருக்கோம். பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க சரியா? நான் வந்து இப்போ பைப்பு போகிறதுக்காண்டி கொஞ்சம் வெளியில் கிளம்பிடுவேன்.
இது ஏழாவது ஸ்கேனு. ஆறாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே 60 அடியில் ஒரு நல்ல கசிவு, அதுக்கு கீழே 100 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிளவு கிடக்கு. இதுக்கு நேராக வடக்க தான் ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட அமைப்புங்கிறது வடக்க தெற்க தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுகிறது. இது மெஜாரிட்டி இடம் ஃபுல்லாக கொஞ்சம் கடின பாறை தான், தண்ணி இல்லாத கடின பாறை தான். ஏன்னா இந்த சரத்தில் தெற்க ஃபுல்லாக மீனாட்சிப்பட்டி கோரி சரம் வந்துடும். இங்கே வடக்க தட்டாப்பாறை கோரி சரம் வந்துடும்.
இப்போ வந்து அந்த கோரியை தொலைச்சாலுமே தான் உங்களுக்கு அதில்.
ஏழாவது ஸ்கேனில் சுமாராக ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. மொத்தம் 7 ஸ்கேன் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனும் ஆறாவது ஸ்கேனும் தான் பெஸ்ட்டு. முதல் ஸ்கேன் அடையாளம் கிணறுக்கு அருமையான இடம், போர்வெலுக்கு ஒரு இன்ச்சு தண்ணி வரும். ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம், இதில் அடையாளம் வச்சுருக்கு, போர்வெல் போடணும். மூணாவது ஸ்கேனில் சுமாரான இடம் தான், அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேனும் சுமாரான இடம் தான், அடையாளம் வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேனும் சுமாரான அடையாளம், அடையாளம் வைக்கலை. இந்த ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸ், போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இது மூணாவது சாய்ஸ், ஏழாவது ஸ்கேன் மூணாவது சாய்ஸு. முதல் சாய்ஸ் ஆறாவது ஸ்கேன், இரண்டாவது சாய்ஸு இரண்டாவது ஸ்கேன், மூணாவது சாய்ஸு ஏழாவது ஸ்கேன். ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி மேக்சிமம், அதாவது 25லேருந்து 40 எல்பியும் கிடைக்கும்.